நவராத்திரி எட்டாவது நாளில் வழிபட வேண்டிய தெய்வம் மகா கௌரி. நவராத்திரி என்பது 9 நாட்கள் கொண்ட பண்டிகையாகும். நவராத்திரி பார்வதி சக்தியின் 9 வடிவங்களை வழிபடும் புண்ணிய காலம். நவ 9, ராத்திரி இரவு, 9 இரவுகள் 10 நாட்கள் நடைபெறும் திருவிழா. இக்காலத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய தேவிகளின் வித்தியாசமான வடிவங்கள் வழிபடப்படுகின்றன. துர்க்கை அம்மன் அசுரர்களை வதம் செய்து உலகை காப்பாற்றிய வெற்றி நினைவாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து வடிவங்களிலும் பெண் சக்தியின் அடையாளமாகவும் இருக்கிறார். நவராத்திரியில் தெய்வத்தின் ஒவ்வொரு அவதாரத்தையும் தனித்தனி நாளில் கொண்டாடுகிறோம். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ஒரு தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. நவராத்திரியின் எட்டாவது நாளான இன்று வழிபட வேண்டிய தெய்வம் மகா கௌரி. மகா கௌரி நவராத்திரியில் வழிபடப்படும் துர்க்கையின் ஒரு சக்தி வடிவமாகும். மகா கௌரி என்பவர் நவதுர்க்கைகளில் எட்டாவது அவதாரமான துர்க்கையின் வடிவமாவார். இவர் நவராத்திரியின் எட்டாம் நாளில் வழிபடப்படும் சக்தி வாய்ந்த தெய்வமாகும். மகா கௌரி தூய்மை, அமைதி, அழகு, கருணை ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறார். நவராத்திரி பண்டிகையின் எட்டாம் நாளில் வழிபடப்படும் மகா கௌரி வெண்மை நிறமேனியை கொண்டவர். மகா கௌரி என்றால் வெண்மை என்று பொருள்படும். மகா கௌரி தனது பக்தர்களின் பாவங்களை நீக்கி மனதில் அமைதியையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுபவர். மகா பெரிய, கௌரி பிரகாசம், மிக சுத்தமான பளிங்கு போன்ற பொன்னிற வெண்மையான உடல் கொண்டவள். மகா கௌரியின் வாகனம் வெள்ளைக்காளை. அவரது ஆடை வெண்மை நிறம். சிவ மகாபுராணத்தில் மகா கௌரி தேவி வரலாறு. பார்வதி தேவி சிறு வயதிலிருந்தே சிவபெருமானையே தனது கணவனாக அடைய விரும்பினாள். அவரது விருப்பத்தைக் கண்டு நாரதர் அவருக்கு கடுமையான தவம் செய்ய அறிவுரை கூறினார். இமயமலையின் காட்டில் பார்வதி தேவி பல வருடங்கள் கடுமையான தவம் செய்தாள். இதனால் அவளது உடல் மிகவும் வாடி கருமையான நிறமடைந்தது. அப்போது அவளது தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவளை அருளால் ஏற்றுக்கொண்டார். அவரது கருமை நிறம் நீங்குவதற்காக சிவபெருமான் பார்வதியை கங்கை நதியில் நீராட செய்தார். நீராடிய பின்னர் பார்வதியின் உடல் பளிங்கு போன்ற வெண்மையுடன் மிளர்ந்தது. அவள் மிக சுத்தமான ஒளி வீசும் வடிவில் தோன்றினாள். அந்த உருவமே மகா கௌரி என்று அழைக்கப்பட்டது. வெள்ளை நிறம் அவளது முழுமையான சுத்தத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. சிவனின் சக்தியாக அனைத்து பாவங்களையும் அழித்து பக்தர்களுக்கு புதிய வாழ்வு, அமைதி, முக்தி தருகிறாள். நல்லவர்களை பாதுகாப்பதும் தீய செயல்களை செய்பவர்களை தண்டிப்பதும் மகா கௌரியின் நோக்கம். மகா கௌரி தேவி தனது பக்தர்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி அனைத்து துன்பங்களையும் நீக்கும் சக்தி கொண்டவள். ஸ்லோகம் ஓம் கிரீம் ஸ்ரீம் மகா கௌரியை நம என்று ஜபிக்க வேண்டும். மகா கௌரியை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும், குடும்பத்தில் சாந்தி நிலைக்கும், திருமண வாழ்வில் நல்லிணக்கம் ஏற்படும்.